ரோஜா செடிகளுக்கு தண்ணி எந்த டைமில் விடணும், எந்த அளவில் விடணும், அந்த டவுட்ஸ் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரோஜா செடிகளை பொறுத்த வரைக்கும் தண்ணி கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து நல்லா டீப் வாட்டரிங் பண்ணணும். டீப் வாட்டரிங்னா இப்போ இது இருக்குன்னா இதுலேருந்து வெளியில் வந்துடணும் உங்களுக்கு. ஸோ இதில் நான் தண்ணி ஊற்றுனேன்னா தண்ணி வெளியில் வர்ற வரைக்கும் நான் தண்ணி ஊற்றிட்டு தான் இருக்கணும். அதுக்கு கண்டிப்பாக ஹோல்ஸ் இருக்கணும் உங்களோட பாட்டில். நீங்கள் கிரவுண்டில் நிலத்துல நடுறீங்கன்னா உள்ளே சக் பண்ணிடும். மேலே இந்த மாதிரி நான் இப்போ தான் தண்ணி விட்டேன், இங்கே பாருங்கள் மேலே நல்ல ஈரப்பதம் இருக்குது, ஆனால் தண்ணி தேங்கலை. ஸோ இந்த மாதிரியான லெவலில் நீங்கள் கொடுக்கணும். ஒரு வேளை தண்ணி நீங்கள் பார்க்காம தேங்க விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட வேர் எல்லாமே அழுக ஆரம்பிச்சிரும், செடிகள் அப்படியே வேரோட சாஞ்சிரும், வேரே இருக்காது நீங்கள் பிடுங்கி பார்க்குறப்போ. இது வந்து தென் உங்களுக்கு நிறைய ஃபங்கஸ் அட்டாக்ஸும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கரெக்டாக நீங்கள் டெய்லியும் ஒரு வாட்டியாவது தண்ணி ஊற்றிடுங்க. மேக்ஸிமம் மார்னிங் ஊற்ற ட்ரை பண்ணுங்க. மார்னிங் ஊற்றுனீங்கன்னா டே வெளிச்சம் இருக்கிறதுனால பூஞ்சை நோய் அந்த மாதிரி எதுவும் அட்டாக் பண்ணாது. ஈவினிங் ஊற்றுறத அவாய்ட் பண்ணிடுங்க. ஈவினிங் ஊற்றுற மாதிரி கண்டிஷன் இருந்துச்சுன்னா ஒரு நாலு மணிக்குள்ளேயே ஊற்றிடுங்க, அதுக்கு மேலே வேண்டவே வேண்டாம். ஸோ இந்த டிப்ஸ் கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பேபி ஃப்ரீஸ் ரோஸ், ரொம்ப அழகாக சூப்பராக பேபி பிங்க் கலரில் இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், வெப்சைட் இல்லாட்டி வாட்ஸ்அப்பில்.